டெய்லி குடிச்சிட்டு வந்து தன்னையும் தன்னோட குழந்தைகளையும் அடித்து டார்ச்சர் பண்ணியிருக்காரு அந்த குடிகார கணவர். இந்த டார்ச்சரை தாங்க முடியாத மனைவி அவர் தூங்கும் போது கழுத்தில் சேலையை மாட்டி இறுக்கி கொன்று இருக்காங்க. ஆனால் வெளியே அவர் தற்கொலை பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேஸை முடிக்கலாம்னு நினச்சிருக்காங்க. ஆனால் கழுத்தில் உடம்புலலாம் காயம் இருக்கிறத பார்த்து போலீஸார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்புறமா தான் தெரிய வருது அது கொலைன்னு. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா கோவை மாவட்டத்தில் கருணாநிதி நகரில் நடந்திருக்கு. அந்த மனைவி செஞ்சது தவறு தான், அவங்களுக்கு சட்டப்படி தண்டனை என்னமோ கொடுப்பாங்க. ஆனால் அந்த கணவன் எவ்வளவு அடிச்சிருந்தா அவங்க மனம் நொந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. இதற்கெல்லாம் பின்புலமாக சாராயம்தான் இருக்குது. போதைப் பொருள்களால் எவ்வளவோ குடும்பம் அழிஞ்சு போகுது. எத்தனையோ இளைஞர்கள் தங்களோட மனநிலை மாறி தவறான செயல்களில் ஈடுபடுறாங்க. இதனால் சமூக சீர்கேடுகளும் அதிகரிக்குது. இதை எதிர்த்து யாரும் போராட மாட்டேன்றாங்க. ஆனால் தன்னோட சாதிக்கு, மதத்துக்கு, மொழிக்கு ஏதாச்சும் ஒன்றுனா உடனே வந்துடுறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க, நீதி கேட்குறாங்க, இதை பெரிய அரசியலாக மாற்றுறாங்க. ஆனால் போதைப் பொருள்களால் நடக்கிற வன்கொடுமைகளையும் பெண்களுக்கு நடக்கிற அநீதிகளையும் தட்டி கேட்க போராட இங்கே யாருமே இல்லை. ஏன்னா இதில் பெரிய அரசியல் பார்க்க முடியாது. ஒரு பிரிவினையை வச்சு அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கும் போராடினா நல்லாயிருக்கும்.